தொடையூரில் நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டில் அடங்காத காளைகளை அடக்கி வரும் மாடுபிடி வீரர்கள். எழுநூறு காளைகள் பங்கேற்கும் இப்போட்டியில் முன்னூறு மாடுபிடி வீரர்கள் களம் இறங்குகின்றனர். திருநல்ல திருநல்லூரில் இன்று காலை ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கி விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் அடங்க மறுத்த காளைகளை அடக்கி தங்கள் வீரத்தை மாடுபிடி வீரர்கள் பறைசாற்றி வருகின்றனர். ஆவேசம் அடங்காத காளைகள் அவிழ்க்கப்பட்டன. அவற்றை அடக்கும் காளையர்களின் வீரத்தை காண்பதற்கு பல்லாயிரம் கணக்கானோர் திடலில் திரண்டு உள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் தொடையூரில் ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலய திருவிழாவை முன்னிட்டு அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி ஜல்லிக்கட்டு போட்டி இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் செல்லப்பாண்டியன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து வாடிவாசல் முன்னால் மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து திருச்சி, திண்டுக்கல், கரூர், மதுரை, தேனி, சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து அழைத்து வரப்பட்ட காளைகளை கால்நடை பராமரிப்பு துறையினர் தீவிர பரிசோதனை செய்த பின்னரே காளைகள் வாடி வாசலுக்கு அனுப்பப்பட்டு அவைகள் ஒவ்வொன்றாக அவிழ்த்து விடப்பட்டது. சீறி வந்த காளைகளை வீரத்துடன் அடக்கிய வீரர்களுக்கு cycle, L E D T V, grinder, mixie, fan, வெள்ளி காசு உள்ளிட்டவை பரிசாக வழங்கப்பட்டு வருகிறது. இதேபோல் வெற்றி பெறும் காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. ஆயிரம் கணக்கானோர் பங்கு பெறும் இப்போட்டியின் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். போட்டியில் காயம் அடையும் மாடுபிடி வீரர்களுக்கு திடல் அருகே அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக மருத்துவ முகாமில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேல் சிகிச்சை தேவைப்படுபவர்களை அனுப்பி வைப்பதற்காக நான்கு ஆம்புலன்ஸ் வாகனம் திடல் அருகே தயார் நிலையில் நிறுத்தப்பட்டுள்ளது. அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெற்றால் அதை உடனடியாக கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு தீயணைப்பு வாகனம் நிலைய அலுவலர் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தயார் நிலையில் உள்ளனர்.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாடு விடுறீங்க, கரெக்டா தான் வருது. ஏன் இதுக்கு மேல வேகமா என்னங்க, கரெக்டா தாங்க போயிட்டு இருக்கு. சூப்பர் அருமையான மாடு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. காஞ்சரம்பட்டி துரைச்சாமி மிராசு மாடு தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பா ஒரு அண்டாப்பா. டி ஆர் ஆர் ரங்கராஜ் தலைவர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒன்று எக்ஸ்ட்ரா. பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி. பிரதர் பனியன் எதுக்கு தெரியுமா கொடுத்துருக்காங்க விழா கமிட்டி? நீங்க கூட்டம் வந்தா விரட்டுறதுக்குங்க. எல்லாமே மைக்ல சொல்ல முடியும், நீங்க தான் விரட்டணும். மாடு சூப்பர் மாடு, மயில் வாங்க சிஐடி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தளபதி சிவா மாடுப்பான். விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. ஜல்லிக்கட்டு இளைஞரணி பேரவையினுடைய தலைவர் தளபதி ஆரியூர் சிவா மாடு தொட்டு பாரு, தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. அருமையான மாடு, ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. ஆத்தாடி அவன் மேல என்ன கோபம் தெரியல, காலைல தீனி வைக்கல போல இருக்கு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் ரொக்க பரிசு. அண்டக்குளம் நாகு மாடுப்பா. புரிஞ்சு தொட்டு பாரு, கட்டை தெறிக்க விடுங்க. ஆத்தாடிய மாடு மாடு ரெங்கராஜ் தலைவர்களும் வெள்ளி காசு ஒண்ணு விழா கமிட்டி சிறப்பா ஒரு ஃபேன் ஒண்ணு முடிஞ்ச புடிச்சு பாரு, தொட்டு பார். மாடு சூப்பர், வீரர் சூப்பர், கரகரன்னு சுத்துதாங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். முடிஞ்ச புடிச்சு பார். மாடு சூப்பர், வீரர் எஸ் ஆர் ரஞ்சித் மாடு. மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டியன் ரொக்க பரிசு. போன மாட்டுக்கு வந்து ரொக்க பரிசுக்கு ஸ்டேஜ்ல வாங்கிட்டு போங்க. கிள்ளனூர் ஐயர் அவர்களும் ரொக்க பரிசு வாங்கிட்டு போயிருங்க. எம்இடி சுரேஷ் சர்மா சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. அழகா தெரிக்க விடுது. அவனே அப்புறம் ஜல்லிக்கட்டு விழா கொடுத்தவர் ஏ கே கண்ணன் மாடு தெரிக்க விடுதுங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்ற ரோஜா கொடுக்க ஐயர் மாடு தவசிப்பான். புரிஞ்சு பாரு. பிரதர், விழா கமிட்டி நீங்க என்ன பண்றீங்கன்னா கூட்டம் வந்தா விரட்டுங்களா, சொந்த பந்தம் மாற நான் மைக்ல சொல்ல முடியாது பிரதர். எல்லாம் கம்பியை பிடிச்சி நின்றுட்டு இருக்கீங்க, விரட்டுங்க பிரதர். மேல பண்ணல் விடுதி ஐயர் மாடு தவசிப்பான். மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. தொட்டு பாரு, பிடிச்சி பாரு. அருமையான மாடு, ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு பிடிச்சி தொட்டு பாரு. ஆத்தாடி அவன் மேல என்ன கோவம் தெரியல. காலை தீனி.